தமிழகத்தில் நடத்தப்படாத ஒரு ஒரு கல்வி திட்டத்திற்காக வந்து மத்திய அரசிடம் வந்து இவங்க பணம் நிதி பெற்று வந்திருக்காங்க. இது ரொம்ப நீண்ட காலமாக நடந்து நடைபெற்றிருக்கு. எந்த பாடத்திட்டம் அப்படின்னா கணினி அறிவியல், அதாவது கம்ப்யூட்டர் சயின்ஸ்ன்னு சொல்லுவாங்க சொல்லுவாங்க. தமிழில் படிக்கும்போது அறிவியல்ன்றது நினச்சிட்டு போவோம். இது எதுக்கு பார்த்தீங்கன்னா ஆறு முதல் பத்தாம் வகுப்பு வரை வந்து எல்லாருக்கும் மாணவர்களுக்கும் கம் கம்ப்யூட்டர் சயின்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடத்திட்டத்தை வந்து கொண்டு வரணும்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்துலேயே அவங்க பண்ணியிருக்காங்க. அதுக்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒவ்வொரு ஸ்டூ ஸ்கூல்லேயும் வந்து ஒரு டெக்னாலஜி லேப்ஸ், அந்த லேப் ரெடி பண்ணணும். கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆறு ஆறாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி நாலு பள்ளியில் வந்து பண்ணியிருக்காங்க, ஏற்கனவே பண்ணியிருக்காங்க ஒரு மாடர்னைஸ் லேபு. அந்த இதுக்கு நிதி வந்து எங்கேருந்து கொடுக்கணும்னா சம் சம்ரா சிக்ஷா, அதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு லேபுக்கு வந்து ஆறு புள்ளி நாற்பது லட்சம் ரூபாய் கொடுத்துருக்காங்க. மேலும் வந்து அந்த லேப் மெயின்டெனன்ஸு, மின்சார கட்டணம், ஆசிரியர், இதுக்கெல்லாம் சொல்லிட்டு வருடந்தோறும் ரெண்டு புள்ளி நாற்பது லட்சம் கொடுத்துருக்காங்க. இவ்வளோ பணம் எங்கே போயிடுச்சுன்னு தெரியல. ஆனால் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, நாங்களும் பாடத்திட்டம் நடத்துறேன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி பண்ணியிருக்காங்கன்னா வந்து அறிவியலில் ஒரு மூணு பக்கம் ஐசிடிஎஸ்ன்ற பேரில் வந்து ஒரு மூணு மூணு பக்கம் இருக்க மாதிரி ஒரு கம்ப்யூட்டர் மட்டும் பற்றி ஒரு ஒரு ப பாடத்தில் வச்சுருக்காங்க. ஆனால் தனியான பாடத்திட்டம் கிடையாது. ஆனால் இதே கேரளாவில் பார்த்தீங்கன்னா ஒன்று முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை தனியாக வந்து அவங்க பாடத்திட்டமே வச்சுருக்காங்க. ஆனால் அவங்க என்ன சொல்றாங்க, நாங்கள் கேரளாவோட நாங்கள் சிறப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது வேற விஷயம். ஆனால் இவ்வளவும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இது பண்ணியிருக்காங்க. இதோட பெரிய ஒரு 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 ஸ்கேம் கூட சொல்லலாம். ஆனால் என்ன ஒரு ஸ்கேம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து இருபத்தி நாலு வரைக்கும் கம்ப்யூட்டர் ஆசிரியருக்கு சம்பளம் திட்டம்னு சொல்லிட்டு மத்திய அரசிடம் நானூறு கோடி ரூபா வாங்கியிருக்காங்க. இது வரைக்கும் ஒரு ஒரு ஆசிரியர் நியமிக்கப்படலை. இது எப்படி வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா தகவல் உரிமை சட்டத்தின் மூலமாக கேட்டிருக்காரு ஒருத்தர், அதன் மூலமாக பெறப்பட்டதான். ஒருத்தர் ஒரு நானூறு கோடி ரூபாய் வந்து மத்திய அரசிடம் தேவை. ஆனால் இங்கே ஒரு அமைச்சர் இருக்கார், நாங்கள் வந்து மத்திய அரசு நிதி வரலன்னு சொல்லிட்டு இருக்கார். அப்படின்னு இருக்கும்போது இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
அதாவது முன்னாடி என்னன்னா மத்திய அரசு திட்டம் அப்படின்னு சொன்னா உடனே அதுக்கு எல்லாத்துக்கும் இவங்க ஸ்டிக்கர் ஒட்டிட்டு இருந்தாங்க. இப்ப ஸ்டிக்கர் ஓட்டுறதுக்கு அடுத்தபடியா மத்திய அரசு திட்டம், மத்திய அரசனுடைய திட்டத்தின் பேர்ல நாங்க செயல்படுத்துறோம் அப்படின்னு சொல்லி அதை பணத்தை வாங்கி அந்த பணத்தை வந்து மடைமாற்றி விடுவது. இதை வந்து இன்னைக்கு இதை பண்ணியிருக்காங்க. இப்ப இதனால இப்ப யாருக்கு வந்து இது இவர்கள் வந்து துரோகம் செய்திருக்கிறார்கள்னா வருங்கால மாணவ செல்வங்களுக்கு இவர்கள் மிகப்பெரிய ஒரு துரோகத்தை இன்னைக்கு செஞ்சிருக்காங்க. இப்ப இந்த பணம் எங்க போச்சு அப்படிங்கிற கேள்வி இப்ப நமக்கு அடுத்ததாக வருகிறது. ஏற்கனவே மத்திய அரசினுடைய அந்த அதாவது புதிய கல்விக் கொள்கையில நாங்கள் வந்து சேர மாட்டோம், எங்களுக்கு நாங்கள் தனியாக ஒரு கல்விக் கொள்கை வைப்போம் அப்படின்னு சொல்றது மூலமாக மத்திய அரசினுடைய உதவிகளை நேரடியாக பெற முடியாமல் இன்னைக்கு இந்த பள்ளிக்கூடங்கள் இருக்கு. அதனால அதனுடைய என்னென்ன நல்ல திட்டங்களோ அது எதுவும் மாணவர்களுக்கு கிடைக்காம இருக்கு. நீங்க வந்து பொய்யாக உங்களுடைய அரசியலுக்காக ஹிந்தியை எதிர்க்கிறேங்கிற பேர்ல நவோதயா பள்ளிக்கூடங்களை இதுவரைக்கும் நீங்கள் அனுமதிக்காமல் இருக்கீங்க. அப்ப இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய தமிழக மாணவர்களுக்கு நீங்க எவ்வளவு பெரிய துரோகங்களை அடுத்தடுத்து செய்து வருகிறீர்கள் அப்படின்னு நம்ம பார்க்கணும். பாடத்திட்டம் இன்னைக்கு கணினி அப்படிங்கிறது இன்னைக்கு கணினியினுடைய தேவை, இன்னைக்கு கணினி இல்லாம இன்னைக்கு எதுவுமே இல்லை அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தாச்சு.
ஒரு சாதாரண மளிகை கடையில போய் இன்னைக்கு நம்ம ஒருத்தங்க ஒரு ஏதாவது ஒரு வேலை செய்யணும்னா கூட இன்னைக்கு ஒரு பில்லிங் போட தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னா இன்னைக்கு அவங்களுக்கு அங்க வேலை கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை. அப்ப எல்லாவற்றிற்கும் இன்னைக்கு கணினியோடைய பயன்பாடு தேவை என்பதனால அதை உணர்ந்து இன்னைக்கு மத்திய அரசு ஒரு மிகப்பெரிய செயல் திட்டத்தை உருவாக்கியிருக்கார்கள். அனைத்து மாணவர்களுக்கும் இந்த க கணினி அறிவு என்பது முழுமையாக சென்றடைய வேண்டும் என்று. ஆனா இந்த அரசாங்கம் என்ன பண்ணிருக்கு பாருங்களேன், டீச்சரை போடலை, பெரிய அளவுல லேப் செட் பண்ணல, ஏற்கனவே என்ன இருக்கோ அதுதான், இதுக்குன்னு தனியான பாடத்திட்டம் எதுவும் இல்லை. இப்போ மத்திய அரசு இந்த மாதிரி எல்லாம் நீங்க பண்ணிட்டு மத்திய அரசு கேள்வி கேட்டா, அதாவது கணக்கு கேட்டா, இவ்வளவு பணம் கொடுத்தமே இதுக்கு நீங்க என்ன சென்ன பண்ணீங்க அப்படின்னு ஒரு கணக்கு கேட்டாச்சு அப்படின்னா உடனே உங்களுக்கு கோவம் வந்துடும். ஐயோ எங்களை எப்படி மத்திய அரசு கணக்கு கேட்கலாம், எங்களுடைய சுதந்திரம் என்னாச்சு? இப்போ நீங்க பண்றதே எங்க அயோக்கியத்தனம். அப்ப இந்த அயோக்கியத்தனம் தெரிஞ்சனாலதான் மத்திய அரசு கணக்கு கேட்கிறான், எனக்கு கணக்கு கொடு, நான் அப்ப தான் அடுத்து நான் செய்வேன் அப்படின்னு கேட்கிறான். என்ன தப்பு இருக்கு? நீங்க கரெக்டா செய்யலையே. நீங்க என்ன சொல்றீங்க, தமிழகம் தான் கல்வியில வந்து முன்னோடி, இன்னைக்கு தமிழக மாணவர்களை எல்லாம் நாங்க இப்படி நாங்க எங்களுடைய கல்வி மாடல்ல அப்படி நாங்க கொண்டு வர போறோம் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அதுக்காக டெல்லியிலேருந்து வேற அரவிந்த் கெஜ்ரிவால்லாம் கூட்டிட்டு வந்து மாடல் ஸ்கூல்லெல்லாம் பண் பார்க்க வச்சாங்க, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ம்.
அப்படிலாம் பண்ணாங்க. அப்படிலாம் பண்ணிட்டு என்னடா என்னடா நடக்குது அரசாங்க பள்ளிக்கூடங்கள்ல அப்படின்னு போய் பார்த்தா சரியான ஆசிரியர் நியமனம் கூட கிடையாது. நம்ம அதை இப்ப பார்த்துட்டு தான் இருக்கோம். கணினிக்குன்னு மட்டும் கிடையாது, பொதுவாகவே இப்போ என்ன மேக்ஸிமம் எல்லா ஸ்கூல்லையும் டெம்பரவரி ஸ்டாஃப் தான் இருக்குது. இப்போ கூட ஒரு இஷ்யூ வந்தது, போலி ஆசிரியர்கள். நாங்கள் போலி ஆசிரியர்கள் கிடையாது, டெம்பரவரி ஸ்டாஃப்னு இவங்க அதை திருத்தினாங்க. ஏன் டெம்பரவரி ஸ்டாஃப் நீங்கள் வச்சுருக்கீங்க? ஏன் ஆசிரியர்களை நீங்கள் வந்து பணி நியமனம் வழங்கி நீங்கள் அவங்கள வந்து இன்னும் சரியான முழுமையான ஆசிரியர்களை ஏன் இன்னும் நியமிக்காமல் இருக்கீங்க? எத்தனை பள்ளிக்கூடங்களில், அரசு பள்ளிக்கூடங்களில் இன்னைக்கு எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் அந்தந்த ஆசிரியர்கள் இருக்காங்க. ஒரு ஆசிரியர் ரிட்டையர் ஆயாச்சுன்னா அதுக்கு பதிலாக அதுக்கு அடுத்த ஆசிரியர் பொறுப்பேற்கிறதுக்கு ஆசிரியர் இல்லாமல் எத்தனை பள்ளிக்கூடங்களை நம்ம பார்க்கிறோம் நம்ம இங்கே. அப்போ இன்னைக்கு தமிழகத்தில் கல்வி இல்லாமல் மாணவர்களை, அதாவது எந்த ஒரு அறிவும் பெற்று மாணவன் முன்னேறி இன்னைக்கு வந்துடக்கூடாதுங்கிற லெவலில் கொண்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் என்ன சொல்ல வேண்டியது, ஏதாவது ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் வருது அப்படின்னு சொன்னால், இப்போ நீட் மாதிரியான எக்ஸாம்ஸ் வருதுன்னா அதுக்கு எங்கள் மாணவர்கள் பத்தாது, எங்கள் மாணவர்கள் அந்த அளவுக்கு கிடையாது, அதனால் எங்கள் மாணவர்களால் அதை எழுத முடியாது அப்படின்னு ஒரு போராட்டத்தை தொடங்க வேண்டியது. அப்போ நீ வந்து உன் மாணவனை எந்த வகையிலையும் நீ வந்து படித்து அவனுடைய அறிவு, அவனுடைய வளர்ச்சி, முன்னேற்றத்தை நீ செய்ய விட மாட்ட. அதே நேரத்தில் ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் அதெல்லாம் வரும் பொழுது அந்த மாணவனை அதுவும் படித்து அவன் அதையும் வந்துடக்கூடாது. அப்போ அந்த நீட்டே இப்போ இங்கே வேண்டாம் அப்படின்னு சொல்லி பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடமாக போய் நீட்டு வேண்டாம்னு எழுதி கொடுன்னு மாணவர்கள்ட்ட கேட்கறது, அதை பற்றி ஒரு பொய்யான பிரச்சாரத்தை பண்ணுறது.
அப்ப நீ இந்த மாதிரி எந்த வகையிலையுமே உன் பள்ளிக்கூடத்தையும் உன் கல்வி திட்டத்தையும் முன்னேற்றாமல் எப்படி நீங்கள் வந்து உங்கள் பசங்களுக்கு வந்து நீங்கள் அறிவு கொடுக்க போறீங்க? எப்படி உங்கள் பையங்க நீட் எழுதுவாங்க? அப்போ நீட் எக்ஸாம் வேணான்னு தான் இதே போல் இவங்க வந்து போராட்டம் நடத்தி கொண்டிருப்பார்கள். அப்போ தமிழக மாணவர்களுடைய எதிர்காலத்தை இன்னைக்கு இந்த திமுக அரசு வீணடித்து கொண்டிருக்கிறது. எத்தனை கோடி? நானூறு கோடி. இப்போ இந்த நானூறு கோடி பணத்தை நீங்கள் என்ன பண்ணீங்க? கேள்வி வருது இல்ல. நானூறு கோடி மத்திய அரசு கொடுத்தது, எதற்காக கொடுத்தது? இந்தந்த மாதிரி திட்டங்களை செயல்படுத்துவதற்காக நானூறு கோடி பணத்தை கொடுத்துருக்கு. அப்ப இன்னைக்கு உயர்கல்வி, உயர்நிலை பள்ளி, மேல்நிலை பள்ளி இதுல எல்லாம் கணினி ஆசிரியர்களே இல்லை அப்படின்னா கணினி பாடத்தை எடுத்த அந்த மாணவர்களுடைய நிலை என்ன? அப்ப கணினியை கணினி பாடமே மாணவர்களை படிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இவங்க கொண்டு போறாங்களா? இன்னைக்கு லேட்டஸ்டே கணினி தானே, நீ கணினி இல்லாம ஒண்ணுமே பண்ண முடியாது. அந்த அறிவு இல்லாம இன்னைக்கு பசங்க எந்த எந்த ஃபீல்டில் போனாலும் இன்னைக்கு அதுதான் இன்னைக்கு இருக்க போகிறது. ஏற்கனவே நீங்க வந்து தமிழ் அப்படின்னு தமிழை வைத்தே நீங்க அரசியல் செய்து ஏதோ தமிழ் நீங்க தான் வாழ வைப்பதாக சொல்லிக்கொண்டு தமிழை ஒழித்தாகிவிட்டது. இன்னைக்கு வந்து நம்ம தான் பார்க்குறோம், சுற்றி இருக்கக்கூடிய டியூஷன் சென்டரில் இருக்கக்கூடிய மாணவர்களுடைய நிலை, அவங்களுடைய தமிழ் அறிவு எந்த லெவலில் இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் புரிய முடிகிறது. சரி, தமிழ் வழி பள்ளியை வந்து விட்டுட்டு ஆங்கில வழி பள்ளி தான் இப்பொழுது வந்து நிறைய தொடங்கியிருக்கோம். தமிழ் வழி கல்வி பள்ளியெல்லாம் நாங்கள் மூடணும் நிறையா அப்படின்னு இவங்க தான் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க. நிறைய ஆங்கில வழி கல்வி பள்ளி தொடங்கினாங்க. சரி, ஆங்கில அறிவாத அந்த பயலுக்கு அந்த குழந்தைங்களுக்கு மேம்பட்டு இருக்கிறதா அப்படின்னா அதுவும் இன்னைக்கு இல்லை அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இன்னைக்கு என்ன அப்படின்னா எனக்கு என்ன பயமா இருக்கு அப்படின்னு சொன்னா, இதே லெவல்ல இந்த நம்ம தமிழகம் போய் கொண்டிருக்கும் பொழுது ஒரு கட்டத்துல இந்த தமிழினுடைய எழுத்து முறைகள் மறந்து போய், தமிழ் எழுத்து முறைகளே விட்டு போய் தங்கிலீஷ் என்ற கூடிய ஒரு புதிய பயன்பாடு வந்து அதுதான் நிற்குமோ அப்படிங்கக்கூடிய ஒரு பயம், ஒரு அச்சம் நிஜமாலுமே உணர வருகிறது. ஏன்னா இன்னைக்கு நீங்க விளம்பர பலகைகள்லாம் கூட பாருங்க, அதுல வந்து இங்கிலீஷும் இருக்காது, தமிழும் இருக்காது, தங்கிலீஷ் தான் இருக்கு. இப்ப தமிழ்ல என்னமோ அதை வந்து இங்கிலீஷ்ல அப்படியே எழுதி போட்டிருக்காங்க. இன்னைக்கு எல்லாருமே அதான், இந்த நிறைய குழந்தைங்க வந்து தற்கொலை பண்றதுக்கு மாணவர்கள்லாம் நோட் எழுதி வச்சுட்டு போனாங்க, தற்கொலை கடிதம். அந்த கடிதத்தை எல்லாம் கூட அவங்க தங்கிலீஷ்ல தான் எழுதியிருக்கிறத பாக்குறோம். அவங்க இங்கிலீஷ்லையும் எழுதலை, தமிழ்லையும் எழுதலைங்கிறத நம்ம பாக்குறோம். அப்போ போக போக அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை உருவாகி விடுமா? அப்போ இன்னைக்கு வந்து கணினியும் கிடையாது, இன்னைக்கு வந்து இதுவும் கிடையாது அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும் பொழுது மாணவர்கள் தற்கூரியாக ஆக்கக்கூடிய ஒரு வேலையை இன்னைக்கு இந்த அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறதா? சரி, பள்ளிக்கூடங்கள்ல போதை பயன்பாடுகள் அதிக அளவில் இருக்கு, ரவுடித்தனம் அதிக அளவில் இருக்கு. இதை தடுப்பதற்கு ஏதாவது இந்த அரசு பண்ணியிருக்கிறதா? இல்லை. ஆனா பள்ளிக்கூடங்கள்ல நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை இவர்கள் தடுப்பதை மட்டும் செய்வாக செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ஒரு குருவிற்கு பாத பூஜை செய்வதோ ஒரு பெற்றோர்களுக்கு பாத பூஜை செய்வதையோ இன்னைக்கு இந்த அரசு வேகமாக தடுக்கிறது. இந்த குருவுக்கு பாத பூஜை செய்வதும் பெற்றோர்களுக்கு பாத பூஜை செய்வது என்பதும் நம்மளுடைய கலாச்சாரத்தோட ஒன்றிய ஒரு விஷயம். அதை இன்னைக்கு பள்ளிக்கூடங்கள்ல, தனியார் பள்ளிக்கூடங்கள்ல அது நடத்தக்கூடாதுன்னு சொல்லி நீங்க தடை விதிக்கிறீங்க. ஆனா அதே நேரத்துல ஒரு மதம் சார்ந்த நிகழ்ச்சிகள் அரசு பிள்ளை பள்ளிகளை நடக்கும் பொழுது அது கண்டும் காணாமல் இருக்கீங்க. அதை போய் ஏன்டா இப்படி அரசு பள்ளியில நடக்குது, என் பிள்ளைய எப்படி நீ மதம் மாற்றக்கூடிய நிகழ்ச்சிகள் இங்க நடக்குதுன்னு போய் யாராவது தட்டி கேட்டாங்கன்னா அவர்களை கைது செய்யக்கூடிய போக்கு இருக்கு. அந்த பக்கம் தப்பா ஒருத்தன் வந்து இந்த ஸ்கூல்ல நடத்தினவன் மேல எந்த ஆக்ஷனும் கிடையாது. ஆனா இந்த பிள்ளை இந்த நடக்குதேன்னு சொல்லி போய் கேள்வி கேட்டா அவன் மேல கைது. முன்னாடி சொன்ன மாதிரிதான் தட்டி கேட்டா அவங்க கைது. அது நீங்க நடத்திட்டு இருக்கீங்க. அப்ப மாணவர்களை எ- எந் எவ்வகையில் இந்த மாணவர்களை இவர்கள் சீர்திருத்தி எந்த வகையில் இவர்கள் கொண்டு வர போறார்கள், என்ன மாதிரியான கல்வியை இவர்கள் கொடுப்பதற்கு காத்திருக்கிறார்கள் அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வி நமக்குள்ள இங்க எழுகிறது. ஏன்னா இன்னைக்கு மாணவர்களுடைய கல்விக்காக மத்திய அரசு பல திட்டங்களை சொல்லியும் கூட இங்க வந்து இவங்க செயல்படுத்தாமல் இருக்காங்க. புதிய கல்வி திட்டம் அப்படிங்கிறது வந்து தாய்மொழி கல்வியை ஊக்குவிக்கக்கூடிய ஒரு திட்டம். நீங்க வேண்டுமென்றே உங்களுடைய அரசியலுக்காக அதை மறுத்து அதனால வரக்கூடிய பயன்களை இன்னைக்கு மாணவர்களுக்கு வராமல் செய்திருக்கிறார்கள். இது அனைத்தையும் வைத்து நாங்கள் நம்ம பார்க்கும் பொழுது இந்த அரசு என்பது மாணவ சமுதாயத்திற்கு எதிரான ஒரு அரசு, மாணவர்களை தற்கூரியாக்கக்கூடிய ஒரு வேலையில் இது ஈடுபட்டிருக்கிறது என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை.